பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அழித்துப் பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. தேரணியிட்டு புறமெரித்தோன் மகன் செங்கையில் செங்கையில் வேற்கூரணியிட்டணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் சென்று தேவருய்ய சோரனிட்டூரனை சூரனை காருடல் சோரிகக்க கூற கட்டாரியிட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே. ஏ. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே.
பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை குங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்ததன்றே கரும்பும் துவர்த்துச் செந்தேனும் புளித்தர கைத்ததுவே. சலத்தில் பிணிபட்டு சட்டுக்கிரியைக்குள் சலத்தில் பிணிபட்டு அசட்டுக்கிரியைக்குள் தவிக்கும் எந்தன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்துதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும்பாழை பெற்ற வெறுந்தனியே தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. தேனென்று பாகென்று ஒமிக்குனா மொழி தெய்வ வள்ளிக்கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி என்று சரீரி என்றே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மாயிருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவ இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப் பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே.
படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னுவாம் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைபட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரும் வெற்பும் இடிபட்டவே. ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடைமணி சேர் திருவரை கிண்கிணி ஓசைபட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர வெறுவரத்திற்கு செவிபட்டு எட்டு வெற்பும் கனகப் பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாசனஞ்சேனை இடேற்றுவாயே. இரு நான்கு வெப்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையார் இரண்டுடை சண்முகனே. தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டன்று மூதண்டம் கூட முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடியே. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியே தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்யக் கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்துதானே உமக்கு வெளிப்படுமே. வேதாகமச்சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதாரவிந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்துச் சும்மா இருக்கப் போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே. வையிற்கதிவடி வேலோனே வையில் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வரியற்கென்றும் நொய்யிற் பிளவள வேணும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்கன் வெய்யிற்கொதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடைவிழிக்கே.
சொன்ன கிரௌஞ்சகிரியூடுருவத் தொலைத்தவை வேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது உடம்பே. கோழிக்கொடியின் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி ஒண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்புறையே. மரணப்பிரமாதம் நமக்கில்லை யாம் என்று வாய்த்த துணையே மரணப்பிரமாதம் நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனே. மொய்தாரணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான் ஐவர்க்கு இடம்பெறக் காலிரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. கிண்ணம் குறித்து அடியேன் செவினி என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடுகுழல் சின்னம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்குத் தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர்வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்துவார் சற்றன் கை கெட்டவே.
நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. வேலே விளங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்திரஞ்சியே மாலே குழையுங்கண் காண்பதல்லால் மனவாக்குச் செயலாலே அடைதற்கு அரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே. கடத்தில் குரத்திப் பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்திற் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதுர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர்கள் சேலென்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிலேயே. செந்திலோன் திருக்கை வேலென்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெற்றி தண்டைக்காலென்கிலை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. பொக்கக் குடிலில் புகுதாவகை புண்டரீகத்தினூ செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத்தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமன கக்கக்கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. கிளைத்துப் புறப்பட்ட சூர் மார்புடன் கிரியூடுருவத் துளைத்துப் புறப்பட்ட வேல் கந்தனே. துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை என்னாள் வந்து ரட்சிப்பையே.
முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கொடுக்குமோ மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. பொட்டாக வெற்பைப் பொருத கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய் இரும் காமவிடாய்ப்பட்டார் உயிரைத் திருகிப் பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல் விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. பத்தித்துறை இழிந்து ஆனந்தவாரி படிவதனால் புத்தித்தரங்கம் தெளிவதென்றோம் பொங்கு வெங்குருதி மெத்திக் குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித்தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே. கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடு காவிரி செங்கோடன் என்கிளையே குன்றம் எட்டும் கிழித்தோடு வேலென்கிளை எங்கனே முத்தி கிட்டுவதே. கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிக்கள்ளை மொண்டுண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூலித் திரள் டுண்டுண்டு டூ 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 டு டுண்டு டுண்டு டிண்டு டிண்டெனக் கொட்டாடிய வெஞ்சூர் கொன்ற ராவுத்தனே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து எனை உன்னில் ஒன்றாய் விதித்தாண்டு அருள் தரும் காலமுண்டோ. வெட்பு நட்டுரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே.
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பாலே அணைய மொழியாதும் இன்பத்தைப் பற்றியே என்றும் மாலே கொண்டு உய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாயே. காலே மிக உண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே. நினம் காட்டும் கொட்டில்லை விட்டு ஒரு வீடெய்து நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் நம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்குருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே. கவியால் கடலடைத்தோன் மருகனே கணபனகச் செவியால் பணியணி கோமான் மகனே திரள் அரக்கர் புவியாற்பழ தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி அன்பால் குவியாக்கரங்கள் வந்து எங்கே எனக்கிங்கன் கூடியவே. தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இருகாலால் எழுப்பியே தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இருகாலால் எழுப்பி வளை முதுகோட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரிதொழைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே. ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வற்று இருபூத வீட்டில் இராமல் என்றான் இருகோட்டு ஒருகைப் பொறுபூதரம் உரித்து ஏகாசமிட்ட புராந்தகற்கு குருபூத வேலவன் நிட்டூர சூர குலாந்தகனே. நீயான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய். சேயானவேல் கந்தனே செந்திலாய் சித்திரமாதரல்குல் தோயா உருகிப் பருகி பெருகித் துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே.
பத்தித் திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாயே தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டடங்க புத்திக் கமலத்து உருகிப் பெருகி புவனம் எற்றி தத்திக்கரை புருளும் பரமானந்த சாகரத்தே. புத்தியை வாங்கினின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சக்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபடக் குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதி என்று வேறிலை காண் தண்டு தாவடி போய்த் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் இராவுத்தனே. மலையாறு கூரழவேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையா வழிக்குப் பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.